நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது முழுமையாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாதியில் நிறுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு புரியாது. இப்போ பலன் காணும் பகுதிக்கு வந்துட்டோம். கைரேகையில் பலன் காணும் பகுதி. ஒரு கையை பார்க்குறோம், அதுக்கு எப்படி பலன் காண்பது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ ஒரு கைரேகை பார்க்குறதுக்கு ஒருத்தர் வரார். வந்த உடனே முதல்ல வந்து அவர் ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கணும். வந்தவர் இப்போ இந்த கைரேகை படம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது ரெண்டு கையால் அவள அவர் கையில் இருந்ததை போட்டிருக்கேன் அப்படியே. அவர் வந்தவர் வந்து ஆண், வயது நாற்பத்தி ஐந்து. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும், ஆணா பெண்ணா அப்படின்ட்டு. ஏன்னா பெண்ணுக்கும் ஆணுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் பலன் வேறுபடும். முதல்ல வந்தோடனே ஆணா பெண்ணான்னு பார்த்துக்கணும். அப்புறம் அந்த கையை வந்து அப்படியே சமதளமாக அப்படியே டேபிள் மேலே டேபிள் போட்டிருக்கேன், டேபிளில் அப்படி வச்சிடணும். அப்படி ஒரு ஆடாமல் அசையாமல் அப்படி வச்சுட்டாங்கன்னா போதும், நான் பார்த்துப்பேன். இப்படி வச்சுட்டு கையை முதல்ல ஆராய்ச்சி பண்ணணும். முதல்ல எதை பார்க்கணும்? ஆயுள் ரேகையை பார்க்கணும். முதல்ல எடுத்தோடனே ஆயுள் அவருக்கு எவ்வளோ நாள் இருப்பார், ஆயுளில் ஏதாவது பங்கம் இருக்கா, ஏதாவது வெட்டு துண்டு தீவு இது மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். முதல்ல அவர் ஆயுள் ரேகையை பார்த்தோம். ரெண்டு கையிலுமே அப்படி வரைஞ்ச மாதிரி அழகா இருந்தது, சூப்பரா இருந்தது. ஆயில்ல எந்த விதமான பங்கமும் கிடையாது. செவ்வாய் ரேகையும் லைட்டா இருக்கு. சுக்குரமேடு உச்சமா இருந்தது, சுக்குரமேடு உச்சமா இருந்தது. ஆயில் ரேகை சிறப்பு. ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாம நல்லா அழகா வரைஞ்ச மாதிரியே வந்துருது. இப்போ நான் போட்டிருக்க பார்த்தீங்களா, இதை மாதிரி இருந்தது. அப்ப ஆயில் வளமான ஆயில், குறைஞ்சது அவர் எண்பது வயதிற்கு மேல் உடல் நலத்தோடு சிறப்பாக இருப்பார்னு சொல்லிட்டோம். ஆயில் ரேகையை பார்த்துட்டோம், ஆண் பார்த்துட்டோம், ஆயில் ரேகையும் பார்த்துட்டோம். இப்ப இது ரெண்டையும் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து நம்ம புத்தி ரேகையை பார்க்கணும். புத்தி ரேகையும் கரெக்டா அப்படியே கோடு கிழிச்சு கரெக்டா வரைஞ்ச மாதிரியே இருந்தது. அது ரொம்ப அதிசயமான அமைப்பு. இந்த மாதிரி ரெண்டு கையிலையுமே இந்த ரேகை அளவோடு இருந்தது. சந்திரன் பக்கம் லைட்டா வளைஞ்சிருந்தது. இது சிறப்பான அமைப்பு. புத்தி ரேகை சிறப்பான அமைப்பு. நல்ல புத்தியை கொண்டு வாழ்க்கையில் நல்லா இருக்கிறீங்கன்னு சொன்னோம், ஆம் அப்படின்னு சொன்னாரு. புத்தி ரேகை சிறப்பு. இருதய ரேகை கரெக்டா குருமேட்டுக்கு போகுது. இருதய ரேகை படம் வரைஞ்ச மாதிரி கரெக்டா குருமேட்டுக்கு போகுது. இப்ப புத்தி ரேகையை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது இருதய ரேகை. இருதய ரேகையும் கரெக்டா குருமேட்டுக்கு போய் நல்லா முடியுது, அழகா அதே மாதிரி படம் வரைஞ்ச மாதிரி போகுது.
அப்ப இவருடைய பாசம், அன்பு, காதல் எல்லாம் அதிகமாக இருந்தது என்று கூறினோம். அதே மாதிரி இவருடைய வாழ்க்கை துணை இவரை விட அந்தஸ்தில் படிப்பில் உயர்ந்தவரை திருமணம் செய்திருப்பார் அப்படி என்றோம். ஆம் அப்படின்னாங்க. அதே மாதிரி இப்ப இந்த திரிசூலம் இதெல்லாம் இருக்குல்ல, அது அடுத்தது லாஸ்ட் வருவோம். இறுதி ரேகை சிறப்பா இருந்தது, இறுதி ரேகை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் விதி ரேகை, அதுக்கடுத்து நம்ம விதி ரேகை பார்க்குறோம். விதி ரேகை கீழே இருந்து இந்த கங்கண மேட்ல இருந்து நேரா அப்படியே கரெக்டாக சனி மேடு வரைக்கும் போகுது. போயிட்டு இந்த சனி கடல்ல போய் அந்த குரு அந்த சனி மேட்டுக்கும் சூரிய மேட்டுக்கும் இடையில போய் விழுவுது ஒரு ரேகை. ஒரு ரேகை வந்து இப்படி இருக்கு. இந்த மாதிரி அமைப்பு இருக்கு. விதி ரேகை நல்லா சிறப்பா இருந்தது. அவருடைய இளமை காலத்திலிருந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டார். இருபது வயசுல இருந்து நல்லா சம்பாத்தியம், கஷ்டப்பட்டு வாழ்க்கையில நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனா இந்த கடல்ல போய் ஒரு ரேகை, ஒரு கிளை ரேகை விழுந்ததுனால செலவு நிறைய பண்றார். அந்த செலவை குறைக்கும்படி அறிவுறுத்தணும். இந்த மாதிரி ரேகை வந்து கடலுக்கு போச்சு, இந்த பக்கம் போனாலோ இல்லை இந்த பக்கம் போனாலோ இந்த கடலுக்கு போனாலோ செலவு நிறைய பண்ணுவாங்க. அந்த செலவை குறைக்கணும். இப்போ கைரேகை பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம அக்யூரேட்டா பார்க்கணும். இப்போ நான் படிப்படியாக சொல்லிகிட்டே வரேன். இதை பாருங்க. இது மாதிரி கடலுக்கு இந்த விதி ரேகை போச்சுன்னா செலவு அதிகமாக பண்ணுவாங்க, அந்த செலவை குறைக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம சூரிய ரேகை இருக்கான்னு பார்க்கணும். ஒரு சில ரே கையில சூரிய ரேகையே இருக்காது. இவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலதான் சூரிய ரேகை இருக்கு. அப்ப அது வரைக்கும் அவருக்கு கஷ்டம் அதிகமாக இருக்கும். கஷ்டப்பட்டு வாழ்க்கையில வேர்வை சிந்தி வேலை செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துகிட்டு இருக்காரு. ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. எவ்வளவு முயற்சி செய்யறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் உண்டு. அவர் செய்த வேலையின் மூலமாக புகழ், வெற்றி, செல்வம் இதெல்லாம் வரும். அந்த சூரிய ரேகை வரும் வரை ஒரு மனிதன் இருட்டில் இருப்பது போலதான் வாழ்க்கை. அதுக்கப்புறம் தான் வெளிச்சம் வருது வாழ்க்கையில. அப்பதான் வந்து வாழ்வில் நம்ம நம்ம செஞ்ச அச்சீவ்மெண்ட்டு, நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கோம் உலக உலகத்துக்கு தெரியும். நம்ம என்ன செஞ்சிருக்கோங்கிறத உலகத்துக்கு தெரியும். இந்த ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல உலகத்துக்கு தெரியும்னு சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தது ஆரோக்கிய ரேகை. ஆரோக்கிய ரேகை விதி ரேகையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ரெண்டு கையிலையும் போயிட்டு இருக்கு, லைட்டா போகுது. அப்ப ஆரோக்கிய ரேகை ஆரம்பிச்சாவே உடம்பில் வியாதி ஒண்ணு ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். சுகரோ, பிபியோ, கொலஸ்ட்ராலோ, இல்லை முட்டி வலியோ, இல்லை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ ஏதோ ஒன்று இருக்குதுன்னு சொன்னோம். ஆம், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கு, அதை மட்டும் நீங்க கேர்ஃபுல்லாக பார்த்துங்கன்னு சொல்லிட்டோம். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி வருது, அதனால நீங்க உடல் நலத்தை மட்டும் கருத்தில் கொள்ளுங்கள், உங்க கை சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தது மேடுகளை பார்க்கணும்.
மேடுகள், மேடுகள்ல உள்ள குறிகளை பார்க்கணும். முதல்ல மேடுகளை பார்த்துருவோம். அந்த மேடுகள்ல சுக்கிர மேடு, சந்திர மேடு, செவ்வாய் மேடு உச்சத்துல இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. உள்ளங்கை வந்து மேடே பள்ளமே இல்லாம மேடா சமதளமா இருக்கு. அப்ப செவ்வாய் உச்சம், சந்திரன் உச்சம், சுக்கிரன் உச்சம், இந்த மூணு மேடும் உச்சம். அந்த குரு மேடும் புதன் மேடும் உயர்வா இருந்தது. சனி மேடும் சூரிய மேடும் சமமா இருந்தது. சனி மேடு உயர்வா இருந்தா திருமணத்துல விருப்பம் இருக்காது, சமமா இருக்கறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூரிய மேடு உயர்வா இருந்தா அரசாங்க வேலை கிடைக்கும். சூரிய மேடு நல்லா உயர்வா இருந்து இல்ல சூரிய ரேகையா நல்லா இருந்ததுன்னா அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவருக்கு விதி ரேகையும் கீழே இருந்து போயிடுச்சு. ஆயுள் ரேகையில இருந்து போயிடுச்சுன்னா சூரிய இது இந்த விதி ரேகை ஆயுள் ரேகையில இருந்து போயிடுச்சுன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப சூரிய ரேகை ஐம்பத்தி ரெண்டுல இருந்தா இருக்கு. அப்படிங்கும்போது கவர்மெண்ட் ஜாப் அவருக்கு இல்ல, சுய தொழில் செய்தார். இப்ப என்ன குறிகள் இருக்கு, மேடுகள்ல உள்ள என்ன குறிகள் இருக்கு அப்படின்னு முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம கிரக மேடுகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப குருமேட்ல திரிசூலம், குருமேட்ல திரி திரிசூலம் இருந்தா திடீர்னு வருமானம் வரும், நல்ல பிராப்தி, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை, அதாவது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல கணவன் மனை, கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்டிங்கோட குடும்பம் நடத்துவாங்க. சந்தோஷமான இல்வாழ்க்கை. திடீர்னு பணம் வரும். எப்ப வரும்? அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல பணம் வரும். இன்னொரு குறி இருக்கு, சதுரம் இருக்கு. அதாவது சூரிய மேட்டுக்கு கீழே சதுரம் இருக்கு. சதுரம் இருக்கும்போது இவர் சம்பாதிச்சு, இவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நிலம், வீடு, சொத்து இதெல்லாம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆம், நான் சம்பாரிச்சு நல்ல சொத்து வாங்கியிருக்கேன்னு சொன்னாரு. அதே மாதிரி புதன் மேட்டுல மூன்று கோடுகள் இருந்தது. உங்க குடும்பத்துல யாராவது மருத்துவத்துறையில் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆம், என் பையன் வந்து மருத்துவம் படிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாரு. இந்த மாதிரி நம்ம கையில வந்து முடிவு பண்ணணும், பார்த்து பலன் சொல்லணும். அதுக்கு அடுத்தது மேடுகளை பார்க்க போறோம். சுக்கிரமேடு, சந்திரமேடு, செவ்வாய்மேடு உச்சம். அப்ப சுக்கிரனும் சந்திரனும் செவ்வாயும் உச்சம்னா சேவை சார்ந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக இருப்பார். இரக்க மனசு அதிகமா இருக்கும். செவ்வானவே சேவை வந்துடணும். சேவை, அந்த சேவை சார்ந்த துறையில வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிரனும் சந்திரனும் அதிகமா இருந்தா இல்லறத்துல இன்பம் அதிகமாக இருக்கும், சந்தோஷமான இல்வாழ்க்கை. உச்சத்துல இருக்காங்க ரெண்டு பேரும், சந்திரனும் சுக்கிரனும் உச்சத்துல இருக்கும்போது இன்பம் அதிகமாக அனுபவிக்க ஆசைப்படுவார். எல்லாரிடமும் அன்பாக பழகுவார். அவரை சுத்தி நிறைய பெண்கள் கூட்டம், நட்பு வட்டம் அதிகமாக இருக்கும்னு நம்ம சொல்லிட்டோம். ஆமா, நான் வந்து தறி போட்டு வேலை செய்யறேன், என்கிட்ட சுத்தி எப்பவுமே பெண்கள் இருப்பாங்க, ஒரு சிஸ்டர் மாதிரி ஒரு அன்பா நல்லா பழகுறதுல நல்ல ஒரு இதா இருப்பேன்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்தது இவருக்கு தார ரேகையை பார்த்தோம். தார ரேகை இருபத்தஞ்சு வயசுல தார ரேகை இருந்தது. அதுக்கு முன்னாடியே ஒரு லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதையும் சொன்னோம், ஆமா அப்படின்ட்டாரு.
இப்போ இந்த சுக்கரமேடு உச்சம், சந்திரமேடு உச்சம், செவ்வாய்மேடு உச்சம். அப்ப நிலபலம், சொத்து பத்து, வண்டி, வாகனம். இப்போ சுக்கரமேடு, செவ்வாய்மேடு, சந்திரமேடு உச்சமா இருந்தா விவசாயம் சார்ந்த வேலை செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்ப வந்து பஞ்சு எடுத்து தறி போட்டு மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப சுக்கிரன் சந்திரன் செவ்வாய் உச்சம்னா நிலபலம் வாங்குறது, வீடு, வண்டி, வாகனம், சொத்து. சுக்கிரன் அதிகமா இருந்தாவே மாடு, வண்டி, விவசாய நிலம், வீடு நல்லா கிராண்டா இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி அமையும். சுக்கிரன் அதிகமா இருந்தா மனைவிக்கு நிறைய செலவு செய்வார்கள். அப்ப விதி ரேகையை நம்ம பார்க்கிறோம். விதி ரேகை ஒண்ணு போய் கடல்ல விழுந்ததுனால இவர் மனைவி மக்களுக்காண்டி செலவு எக்கச்சக்கமா பண்றாரு. செலவை குறைக்கணும். இவருக்கு உள்ள அட்வைஸ்னா என்னன்னா, முதல்ல செலவை குறைக்கணும், தேவையில்லாத செலவை குறைச்சிடணும் ஒண்ணு. ரெண்டாவது உடல் நலத்தை பார்த்துக்கணும். இவருக்கு உள்ள அதிசய குறிகள்னா குருமேட்ல திரிசூல் அமைப்பு மிகவும் சிறந்த அமைப்பு. திடீர்னு வருமானம் வரும், இல்லறம் சிறப்பாக இருக்கும். சூரிய மேட்டுக்கு கீழே சதுரம் இருக்கு. இவர் சுயமா சம்பாரிச்சு நிறைய சொத்து கொத்து எல்லாமே வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் மேட்டுல மூன்று கோடுகள் இருப்பதினால் புதன் மேடு நல்லா உயர்வா இருக்கனால மருத்துவம் சார்ந்த துறையில இவங்க யாராவது ஒருத்தர் குடும்பத்துல இருக்கணும். இந்த மாதிரி தான் இப்ப நம்ம ரெண்டு கையும் பார்த்து தான் நம்ம சொல்றோம். ரெண்டு கையிலையும் ஓரளவு ஈவனா தான் இருக்கு. ரெண்டு கையிலையும் வலது கையிலையும் இடது கையும் பார்த்து தான் நம்ம பலன் சொல்றோம். முடிஞ்ச அளவு ஈவனா இருக்கு. அந்த ரேகைகள் எல்லாமே அப்படியே இதுல போட்டு வரைஞ்ச மாதிரி அழகா சூப்பரா இருக்கு. நீங்க இந்த கையை பாருங்கள். ஒரு நபர் வந்தோடனே அவருக்கு திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன், வயது, அதாவது அவருக்கு வயது என்ன, ஆனா பெண்ணான்னு பார்த்துடணும். அதுக்கு அடுத்தது வந்தோடனே அவருக்கு ஆயில் எப்படி இருக்கும், துண்டு வெட்டு இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடணும். அதுக்கப்புறம் புத்தி ரேகையை பார்க்கணும். புத்தி ரேகை தான் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய ரேகை. புத்தி ரேகை நல்லா இருந்தால் வாழ்வில் உயர்வார். அது வெட்டு துண்டு ஏதாவது இருந்ததுன்னா அந்த வயதில் மனம் பாதிக்கப்படும். இப்போ அவருக்கு ஆயில் புத்தி ரேகை நல்லா இருக்கு, புத்தியை கொண்டு வாழ்க்கையில் உயர்ந்தார். அதுக்கடுத்து நம்ம இறுதி ரேகையை பார்க்குறோம். ஒரு மனிதன் நல்லவரா, சுத்தமான இதயம் உள்ளவரா, அதாவது அன்பு பாசம் இதெல்லாம் இருக்குதான்னு பார்த்தா இறுதி ரேகையை பார்க்கணும். அதே மாதிரி விதி ரேகையை நம்ம பார்க்கணும். வேலை இருக்கா, வேலையினால வருமானம் வருதா அப்படின்னு நம்ம விதி ரேகையை பார்க்கணும். அப்புறம் சூரிய ரேகையை பார்க்கணும். இவருடைய செய்யக்கூடிய செயல்கள்லாம் வெளியே தெரியுமா, புகழ் கிடைக்குமா அப்படிங்கிறது சூரிய ரேகையை வச்சு எந்த வயசுல இருந்து வருதோ அந்த வயசுல இருந்து புகழ் வருதுன்னு கண்டுபிடிச்சிடணும். அப்புறம் ஆரோக்கிய ரேகை இருக்கான்னு பார்க்கணும். ஆரோக்கிய ரேகையை பார்த்த உடனே உடம்புல வியாதி இருக்கா, வியாதி இருந்தாதான் ஆரோக்கிய ரேகை வரும். ஆரோக்கிய ரேகை எங்க வருது, ஆயுள் ரேகையை வெட்டுச்சுன்னா அந்த இடம் மரணம், அந்த வயதில் மரணம் சம்பவிக்க வாய்ப்புண்டு. இவருக்கு ஆயுள் ரேகையை வெட்டலை. அப்ப இருக்கிற வரைக்கும் உடல் பலம் நல்லா இருக்கும். வியாதியை மட்டும் வராம பார்த்துங்க, அதை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், உடல் பலம் கடைசி வரைக்கும் இருக்கும்னு சொல்லிட்டோம்.
இவருக்கு அட்வைஸ்னா என்ன, செலவை குறைக்கணும், உடல் நலத்தை பார்த்துக்கணும், இவ்வளவுதான். மிச்சப்படி குறையொன்றும் இல்லை. கையில சுக்கரமேடு உயர்வு, நல்ல அழகான மனைவி, அன்பான வாழ்க்கை, வண்டி மாடு வாகனம் சொத்து சுகம் எல்லாம் என்ன பண்ணுமோ அதெல்லாம் நினைக்கலாம். புத்தி ரேகை நல்லா இருக்கு. புத்தியை கொண்டு நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை எல்லாம் செய்யலாம் என்று கூறிவிட்டோம். இப்படிதான் நம்ம கைரேகைக்கு பலன் பார்க்கும்போது ஒரு நபர் வரான்னா இப்படிதான் பார்க்கணும். இது இன்னைக்கு பலன் காணும் பகுதியில நான்காம் பகுதியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய விதவிதமான கைகள் நிறைய இருக்கு. அப்புறம் நம்ம பெருவிரலை பார்க்கணும். முக்கியமா பெருவிரல் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். பெருவிரல் எந்த வித ஊனமும் இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். ரெண்டு கையும் பார்த்து தான் நம்ம பலன் சொல்லணும். இந்த மாதிரி தான் பலன் எடுக்கணும். இது மாதிரி உங்களுடைய கையை பாருங்கள். ரெண்டு கையும் டேபிளில் வைங்க, வச்சு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு கேள்விகளுக்கு விளக்கம், ஒரு கையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு டவுட் கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். என் நம்பர் கொடுத்துருக்கேன், கேட்கலாம், உங்களுக்கு விளக்கம் அளிக்கப்படும். மிச்சப்படி உங்களுடைய கையை பார்த்து நல்ல பலன் பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.